ஹலோ மக்களே, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம் வாங்க. ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். அது நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ தண்ணி நல்லா சுட்டுருச்சு, நம்ம இறக்கி வச்சுக்கலாம். நம்ம வந்து எள்ளும் மல்லாட்டையும் வச்சு தான் செய்ய போகிறோம். அரை கப்பு வறுத்த எள்ளு சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு வறுத்த மல்லாட்டை தோல் எடுத்து வச்சுக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதை பிச்சு போட்டுக்கலாம். 3/4 கப்பு சேர்த்துக்கலாம். வெல்லம் 3/4 கப்பு சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இது பாருங்கள், இப்போ நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. இது வறுத்த பச்சரிசி மாவு. இது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம இதை தட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வாழை இலையை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் வந்து எண்ணெயை வந்து தடவிக்கலாம். சின்னதாக ஒரு உருண்டை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம எப்பயும் செய்கிற மாதிரி தான் கொழுக்கட்டை. இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக தட்டிக்கலாம். நம்ம எப்பயுமே வந்து எள் வெல்லம் போடுவோம். இந்த தடவை வந்து எள் வறுத்த மல்லாட்டை சேர்த்து நம்ம செய்ய போகிறோம். இப்போ ஒரு ஸ்பூன் நம்ம இந்த தீனியை வச்சுக்கலாம். இப்போ இதை ரெண்டாக மடக்கி விட்டுக்குங்க. அப்படி நம்ம இந்த வாழை வேக வைக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி வாழை இலையிலே வச்சு நம்ம இதை வேக வைக்க போகிறோம். இப்போ அதேமாதிரி இன்னொன்று நம்ம செஞ்சுக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா எண்ணெயை தடவிக்கலாம். நல்லா ரவுண்ட் ஷேப்பில் தட்டிக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் நம்ம இதை தட்டி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூனு அளவுக்கு நம்ம தீனியை வச்சிடலாம். இப்போ இதை ரெண்டாக அப்படி மடக்கி விட்டுடலாம்.
இப்போ இதை செஞ்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம செஞ்சு வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் போல் இது வேகட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா எல்லாம் வெந்து வந்திருக்குது. இந்த இலைலாம் நம்ம முன்ன வச்சப்போ நல்லா ஒரு மாதிரி க்ரீனாக இருந்தது. இப்போ எல்லாம் அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். அதை வாழை இலையிலேருந்து நம்ம கொழுக்கட்டையை நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குதுன்னு. நம்மளுடைய கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.